வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் Vazhuthiratti Ellichathiram road, Ellichathiram road E S college பக்கத்தில் ஏரிக்கரையில் அமைந்துள்ள ஓம் கொடைகாளி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் இன்றைக்கி வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து இன்றைக்கி அமாவாசை சிறப்பு பூஜை நடைபெறு இங்கே நடைபெற்று கொண்டு பூஜை வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் கரெக்டாக பன்னெண்டு மணி அளவில் அன்னதானமும் இங்கே நாங்கள் வந்து அம்மாவுக்கு படைச்சிட்டு அன்னதானமும் போட ஆரம்பிச்சிருவோம். அதே போல் வர பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு என்ன உதவி செய்யணுமோ அது செஞ்சுன்னு தான் இருக்காங்க. அதே போல் நீங்கள் ஏதாவது இந்த வீடியோ மூலியமாக இந்த ஆலயத்திற்கு எதனா செய்யணும்னா கண்டிப்பாக செய்யுங்க. அதே போல் இந்த ஆலயம் வந்து நாற்பது வருஷமாக இங்கே ஒன்று ஒன்றா, அதாவது இது மொத்தமாக நாங்கள் செய்யலை, ஒரு ஒரு சாமியாக ஒரு ஒரு வேலையாக அங்கே உருவம் எடுத்துக்கொண்டு நாற்பது வருஷமாக நான் பட்ட ஒரு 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 இதுன்னு சொல்லக்கூடாது, நான் பட்ட அந்த கஷ்டத்தில் இந்த ஆலயத்தை நான் உருவாக்கினேன். அதே போல் இந்த இடத்த நாம் வந்து இதுக்காக இல்லை, இந்த ஆலயம் உருவாகணுன்றதுக்காகவே இந்த இன்னும் சிலை க கட்டுறதுக்கு இங்கே ஏற்பாடு பண்ணிருக்கிறோம். ஆகையால் இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் பார்த்தா விழுப்புரம் மாவட்டம் எல்லிச்சத்திரம் ரோடு வழுதிரெட்டி இஎஸ் காலேஜ் பக்கத்தில் ஏரிக்கரையில் அமைந்துள்ள ஓம் கொடைகாளி அம்மன் ஆலயத்திற்கு வாங்க. அனைவரும் இந்த அம்மன் அருளை நீங்கள் பெற வேண்டும் என்று உங்களை நான் நான் வந்து கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் அந்த சிலையெல்லாம் பார்க்கலாம், அப்படியே பார்த்துனே பேசலாமா? வாங்க, அதில் ஒரு ஒரு சிலையாக பார்க்கலாம். வணக்கம். இவர் வந்து அதை நம்ம நரசிம்மர் ஐயா, நரசிம்மரை கட்டி அம்மா மடியில் உட்கார வச்சுன்னு அழகாக உங்களுக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காரு. வாங்க அடுத்த இதை பார்ப்போம். இவரை பார்த்தீங்கன்னாக்கா திருப்பதி ஏழுமலையான், இவரையும் உருவாக்கி இங்கே வந்து காட்சி கொடுத்து கொண்டு இருக்கின்றார். அப்படியே இப்படி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதான் அண்ணாமலையார், அதாவது அக்னீஸ்வரர் அண்ணாமலையாக இங்கே வந்து அப்பா பாதி அம்மா பாதி இவங்க இங்கே அர்த்தநாரீஸ்வரராக இங்கே உருவெடுத்து கொண்டு இங்கே நிற்கின்றார். இந்த ஆலயத்தில் இன்னும் தான் பாருங்க, விநாயகர் இருக்காரு. இவர் வந்து விநாயகர் பெருமாள். இவர் இவர் வந்து விநாயகர் பெருமாள். அப்படியே திரும்பிங்கன்னா ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் இங்கே வந்து உருவெடுத்து கொண்டு இருக்கிறார். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நந்தி பகவான், நந்தி பகவானும் இருக்கிறார். இப்போ நம்ம அந்த அதுக்கு பக்கத்தில் முருகர் இருக்கார். அதுக்கு பக்கத்தில் முருகர் அமர்ந்து கொண்டு அதை காட்சி அளித்து கொண்டு இருக்கிறார். முருகரும் இருக்கார். அதுக்கும் பக்கத்தில் வந்து நம்ம துர்க்கை அம்மன், அதோ பாருங்க, அதுவும் அதுவும் இருக்காங்க. அவங்க வந்து துர்க்கை அம்மன், அவங்க துர்க்கை அம்மனுங்க வந்து காட்சி கொடுத்து கொண்டு இருக்காங்க. அப்படியே திரும்பினீங்கனாக்கா அவர் வந்து நம்ம பைரவர், பைரவரும் இன்னைக்கு வந்து இங்கே வந்து காட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார். இவர் வந்து பைரவர், இவர் இவரை பைரவரை வணங்குறவரும் வந்து நீங்கள் வணங்கலாம். இவர் வந்து பைரவர், பைரவர் பக்தர்களும் இங்கே வந்து நீங்கள் வந்து பைரவரும் தரிசிக்கலாம். இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு பாட்டோட அப்படியே நம்ம போகலாம். சும்மா ஒரு இதாக இருக்கக்கூடாதுங்கிற அந்த பாடல்.
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதேசன் தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதேசன் தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இணையில்லானின் திரு புகழினை நான் பாட, இணையில்லானின் திரு புகழினை நான் பாட, அன்பும் அறநெறியும் அறமும் புறமும் ஆட, அன்பும் அறநெறியும் அறமும் புறமும் ஆட, அரகர சிவனென மாமுருகா உனை அனுதினம் ஒரு முறையாவது உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதேசன் தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. முருகா. இவர் வந்து பகவான் ஈஸ்வரன். இங்க வந்து தவ உருவமாக வந்து காட்சி அளித்து கொண்டிருக்கிறார். தவ உருவமாக இங்க இருக்கிறார். இவருக்கு இன்னும் வந்து நம்ம வந்து களம் அமைக்கணும். இங்க கவ இது இது ஃபுல்லா வந்து களம் அமைச்சு இங்க தவம் இருக்கிற மாதிரி, இதுக்கு பக்கத்துல முருகர் ஒரு ஏழு அடி ஏழு அடியில காட்சி கொடுக்குற மாதிரி இங்க கட்ட போறோம். உன்னை விரைவில் அதை அதை கட்ட நாங்கள் ரெடியா இருக்கிறோம். அப்ப ஈஸ்வரன் பக்கத்திலேயே இங்க வந்து நம்ம தவம் இருக்க ஐடியா பண்றோம். ஈஸ்வரன் பக்தர்கள் உங்களுக்கு ஈஸ்வரனை பார்க்கணும், அந்த முகத்தை பார்க்கணும்னு நினைச்சா எல்லிச்சத்திரன் ரோடு குடைகாளி அம்மன் ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா இங்க நம்ம ஈஸ்வரன் வந்து தவம் இருக்கிற கோலத்துல நீங்க பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா இங்க வந்து கருப்பணசாமி. அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கருப்பணசாமி, இன்னைக்கு வந்து மதுரை மாவட்டத்தில் தான் கருப்பணசாமி அங்கே குதிகொண்டு ஆடுகிறார். அதாவது மதுரை மாவட்டம் வந்து கருப்பணசாமி, அதாவது மதுரை வீரன் என்றாலும் ஒன்று தான், நம் கருப்பணசாமி என்றாலும் ஒன்று தான். மதுரை வீரன் தான் அவதாரம் எடுத்து கருப்பணசாமியாக உருவெடுத்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அவரும் நம்ம நம்ம அந்த கருப்பணசாமியை வழிபடுற மாதிரி இருந்தால் இங்கே எல்லிச்சத்திரம் ரோடு குடகாளியம்மன் ஆலயத்திற்கு வந்து அப்பனையும் வழிபடுமாறு உங்களை அனைவரும் வருக வருக என வரவேற்கின்றோம். வாங்க அடுத்த சாமியை பார்க்கலாம்.
இவர் வந்து சிங்கவாகினி அம்மா. சிங்கவாகினி வந்து இன்னும் வேலை கொஞ்சம் இருக்குது. சிங்கவாகினி அம்மாவுக்கு இன்னும் கை வைக்கணும், பெயிண்ட் அடிக்கணும். இதுக்கு யாருன்னா வழுதிரெட்டியை சேர்ந்த வழுதிரெட்டியில் அமைந்து கொண்டிருக்கின்ற குடகாளி அம்மன் ஆலயத்திற்கு எதனா உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இதில் என் ஃபோன் நம்பரெல்லாம் அதில் இருக்கும். அதுக்கு யாருன்னா உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கூட என் அக்கௌண்ட் நம்பரை கூட கூட தரேன். நீங்கள் எதனா உதவி பண்ணீங்கன்னா அம்மாவுக்கு வந்து வேலையை முடிச்சிருவேன். இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் உதவி பண்ணணும்னு நினச்சால் என்னுடைய ஃபோன் நம்பர் அணுகி நீங்கள் கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணி இந்த அம்மாவுக்கு எதனா உதவி பண்ணலாம். உதவி பண்ணக்கூடிய சாமிக்குன்னு செய்யக்கூடிய நல்ல உள்ளங்களை மட்டும்தான் இந்த வார்த்தையை சொல்லுகின்றேன். அதே போல் இது பாருங்க, இவங்க வந்து வராகி அம்மா. வராகி வந்து இங்கே உருவாகி பெயிண்ட் எல்லாம் அடிச்சாச்சு. இன்னைக்கு வந்து கண்ணை கண்ணை கட்டிட்டு இருக்குது. இந்த கண் வேலையெல்லாம் முடிந்து இதுக்கும் வந்து கும்பாபிஷேகம், எல்லா சிலைக்கும் கும்பாபிஷேகம். அண்ணாமலையார் கோயிலிருந்து அடிகளார் எல்லாருமே, அதாவது திருவண்ணாமலையிலிருந்து எல்லா சாமிகளையும் வர வச்சு தான் இங்கே நம்ம வந்து கும்பாபிஷேகம் நடத்தணும்னு ஒரு வைர ஒரு ஒரு பக்தியில் இருக்கோம். ஆகையால் அந்த கும்பாபிஷேக விளம்பரமும் நாங்கள் கொடுத்துக்கினே இருப்போம் இந்த வாட்ஸ்அப்பில். இந்த வாட்ஸ்அப்பையும் பாருங்கள், E S Elaiyaragam இசை E S Elaiyaragam அடித்தாலுமே வாட்ஸ்அப் வந்துடும். இந்த வாட்ஸ்அப்பில் நம்பர் இருக்கும். என்னை கான்டாக்ட் பண்ணுறவங்க, இந்த கோயில் பூசாலியாக நான் இங்கே அம்மாவை நான் பணி புரிந்து கொண்டு இருக்கின்றேன். என்னை கான்டாக்ட் பண்ணி பேசலாம். அடுத்த அம்மாவை பார்க்கலாம் வாங்க. அதாவது ஐயப்பன் இந்த ஆடி மாதம் வந்தாலுமே, இது ஆடி மாதம்ன்றேன், அதாவது கார்த்திகை மாதம் வந்தாலுமே ஐயப்பன் கோயிலுக்கு எல்லாம் போகிறது வழக்கம். ஐயப்பனை யாருன்னா மாலை போட்டுக்கின்னு கொஞ்சம் நல்லா அழகாக கும்பிடணும், ஐயப்பனை வணங்கணும் மனசாரன்னு நினச்சிங்கன்னா நம்ம எல்லிச்சத்திரம் ரோட்டில் அமைந்துள்ள குடகாளியம்மன் ஆலயத்திற்கு வாங்க. ஐயப்பன் அழகாக அமைஞ்சிருக்காரு. ஐயப்பனை வந்து தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் போகலாம். ஐயப்பனை வந்து பாருங்க. ஐயப்பன் உங்களுக்கு தரிசனம் கொடுப்பார். கண்டிப்பாக வரலாம். அப்படியே அப்படி திரும்பினீங்கனாக்கா, அதான் சொன்னேன்ல, அதாவது நம்ம கற்பனை சாமினாலும் ஒன்று தான், மதுரை வீரனாலும் ஒன்று தான். மதுரை வீரன் ஐயாவை ரெடி பண்ணி வச்சு இன்னும் பெயிண்ட் அடிக்காத இருக்குது. மதுரை வீரன் பக்தர்கள் நீங்கள் நினச்சா அப்பனுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கலாம், அந்த கத்தி வைக்கணும், இன்னும் பெயிண்ட் அடிக்கணும். இவருக்கும் இன்னும் கண் திறக்கலை. இந்த வேலைகளுக்கும் நீங்கள் உதவி பண்ண கண்டிப்பாக E S Elaiyaragam அந்த வாட்ஸ்அப்பை பார்க்குறவங்க கண்டிப்பாக உதவி பண்ணுங்க. அப்படியே திரும்பினீங்கனாக்கா இப்படியே பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அதை லட்சுமி அம்மா, லட்சுமி அம்மா அமைஞ்சின்னு அழகாக இருக்காங்க பாருங்க. நல்லா காட்சி கொடுத்து தனிமையில் இந்த E S Elaiyaragam அந்த வாட்ஸ்அப்பை பார்க்குறவங்க தனிமையில் இங்கே வந்து குடகாளி அம்மன் ஆலயம் இங்கே தனிமையாக இருப்பாங்க. நீங்கள் வந்து அழகாக உட்காந்து அம்மாவை தானம் பண்ணிட்டு போகலாம். இவங்க லட்சுமி. அப்படியே பார்த்தீங்கன்னா மலையனூரில் மலையனூர் அங்காளி, பூவாத்தா, ஆடைக்காரி எல்லாமே சொல்கிறோம். பூவாத்தா உருவம் தான் இவங்க. பூவாத்தாவாக அமைஞ்சு இன்னைக்கு வழுதிரெட்டி எல்லிச்சத்திரம் ரோட்டில் அமைஞ்சு கொடகாளி அம்மன் ஆலயத்தில் மிக சிறப்பாக இருக்கிறாங்க. இவங்களுக்கும் பெயிண்ட் அடிக்கணும், அதை கண் திறக்கணும், இவ்வளோ வேலைகள் இருக்கிறது. அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க, நீங்கள் உதவி பண்ண நினைக்கிறவங்க, இந்த எல்லிச்சத்திரம் ரோட்டில் அமைந்துள்ள ஓம் கொடகாளி அம்மனுக்கு உதவி செய்ய நினைக்கிறவங்க இதை பண்ணலாம். அடுத்தது வாங்க அம்மாவை பார்க்கலாம்.
கோடி கோடி அடியவரில் நான் தான் கடை
சுரேஷ், இன்னைக்கு வந்து மலையனூர்ல வந்து இன்னைக்கு ஃபேமஸா அழகா படுத்து கொண்டு இருக்கின்ற, அதான் அங்காளியாக படுத்து கொண்டிருக்கின்ற அம்மா மலையனூர்ல இருந்து என்ன அவதாரமோ மலையனூர்ல எப்படி படுத்திருக்காங்களோ அதே போல கொடைகாளி அம்மன் ஆலயத்துல இங்க வந்து படுத்துனுங்கிறாங்க பாருங்க. இப்பதான் அம்மாவுக்கு பூஜை வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. அதே பக்கத்துல இப்படி பாத்தீங்கன்னாக்கா இப்படி பாத்தீங்கன்னாக்கா இவங்களும் வந்து காளி அம்மா, இவங்களும் வந்து கொடைகாளி அம்மன் தான். இவங்க வந்து சின்ன உருவத்துல காட்சி கொண்டு இங்க இருக்கிறாங்க, சின்ன உருவமா இருக்கிறாங்க.
உன் பெயரை ஓதி யாரும் உயர்ந்ததோர் பிறவியில்
அப்படியே திரும்பி பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பெரிய உருவம், இவங்க சின்ன உருவம். இவர் வந்து காத்தராயர், இவர் வந்து காத்தராயன், அதாவது காவக்கார சாமி.
தம் துயரை தீர்க்கை
இவர் வந்து காத்தராயன், அதாவது இங்க இருக்கிற தெய்வங்களுக்கு அனைவரும் இவர் தான் காவக்கார சாமி, காத்தராயன் அமைஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
அருளை பெருமாளே செய்தாய் அது என் அருட்பேறு.
இவரையும் வந்து தரிசனம் பண்ணலாம். ஏன்னா இவர் அனுமதியோட தான் நம்ம இவங்க எல்லாரையுமே பார்க்க முடியும்.
உன் கடமை தீர்க்கும் வழி நான்
இவர் வந்து காத்தராயா. அடுத்தது வாங்க பார்க்கலாம். இவங்க வந்து இப்போ நீங்க வந்து அரச மரத்துல அப்பனுக்கு வந்து, அதாவது அரசன் என்ற என்ன, ஈஸ்வரன். இன்னைக்கு அரச மரத்துல அப்பனுக்கு பக்கத்துல இருக்குன்றதுக்காகவே அம்மா வந்து இங்க மூணு மூணு தலையாக இங்க அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. இதுவும் அம்மாவுடைய ரூபம்தான். அப்பா அரச மரமா நிக்கிறாரு, அம்மா வந்து காவல்காரியாக உட்கார்ந்து இருக்காங்க. அதே போல எப்படி பாத்தீங்கன்னாக்கா இவங்க வந்து நாகக்கண்ணி, அதாவது நாகக்கண்ணின்னா தோஷம் உள்ளவங்க வந்து இங்க அம்மாவுக்கு வந்து தோஷம் பண்ணிக்கலாம். அதாவது அந்த அந்த நாகக்கண்ணி தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு வந்து தோஷம் பண்ணிக்கலாம். அப்படியே திரும்பிங்கன்னா இவர் வந்து நரசிம்மர் அவதாரம். இவர் பாருங்க, இவர் நிக்கிற அவதாரம், அங்க பார்த்தது உட்காந்துங்கிற அவதாரம், இவர் வந்து நிக்கிற அவதாரமா இங்க வந்து காட்சி கொண்டு கொண்டு இருக்கிறார். அப்படியே இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா, அப்படியே பார்த்தீங்கன்னா அப்பா வந்து காளிகா ஈஸ்வரரா அவதாரம் எடுத்து இன்னைக்கு பெயிண்ட் வேலைலாம் நடந்து போச்சு. அவருக்கும் வந்து கண் திறக்கணும். அவருக்கும் கண் திறக்கிறதுக்கு நாங்கள் இங்கே வந்து ரெடியாக இருக்கிறோம். ஆகையால் நீங்கள் அனைவரும் வந்து இங்கே கொடகாளி அம்மன் ஆலயத்தை அமருங்க. அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கருப்பணசாமி, அதாவது நாகாத்தம்மன் இன்னைக்கு உள்ளே வந்து புத்தா இருக்கிறாங்க. அந்த நாகாத்தம்மனுக்கு ரெண்டு கருப்பணசாமியும் காவல் இருக்காங்க. இவர் ஒரு கருப்பணசாமி, பக்கத்தில் ஆஞ்சநேயர், பக்கத்தில் பைரவர், அண்ணண்ட ஒரு க கருப்பணசாமி, அண்ணண்ட ஒரு பாபா, அதான் அவர் அவர் ஒரு பைரவர், இவர் ஆஞ்சநேயர், இவர் ஒரு பைரவர். இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து புத்த அம்மாவுக்கு வந்து இன்னைக்கு வந்து காவல்காரனாக நின்னுங்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா புத்துல இருந்து அவதாரமா அதை பாருங்க, இதுல இதுக்கு இதுக்கு நேரா வந்து இங்க வந்து காட்சி இங்க இருந்து வந்துக்கிறாங்க. இந்த புத்துல இருந்து அவதாரமா வந்துக்கிறாங்க. அதான் நாகக்கண்ணி, நாகாத்தம்மன். இதை பாருங்க, புத்துல இருந்து தெரியுதுங்களா? ஏற்கனவே காட்டணும் உங்களுக்கு வீடியோவில். இன்னைக்கு புத்துல இருந்து அவதாரமா எடுத்து புத்துல இருந்து அவதாரமா வந்து இங்க பாருங்க எல்லாரும் காட்சி கொடுத்துனுங்கிறாங்க. இது இது ஒரு அவதாரம். இந்த அவதாரத்துல புத்துல இருந்து அங்கிருந்தே வருவாங்க, உள்ள இருக்காங்க, உள்ள இருந்து இங்க புத்துல இருந்து காட்சி கொடுத்துனுங்கிறாங்க. இவங்களும் அம்மா தான், பாத்துங்க. இந்த ஆலயத்துல குடகாளி அம்மன் ஆலயத்துல இன்னைக்கு வந்து நாகத்தம்மா உருவெடுத்து கொண்டு இருக்காங்க. இவர் வந்து ஈஸ்வரன். இப்ப ஈஸ்வரனுக்கு வந்து இங்க அமைஞ்சுன்னு இருக்காரு. இவர் வந்து இப்ப அங்க தூக்கி ஈஸ்வரன்கிட்ட வச்சிடணும். இப்ப ஈஸ்வரன்கிட்ட வச்சுட்டு அதே போல் வந்து விநாயகர் இவர், அதாவது அம்மாவுடைய வாரிசு, மொத வாரிசு அதான் விநாயகர். அதே மாதிரி வந்து முருகர். இவங்க ரெண்டு பேரும் தூக்கி அங்கே நம்ம அதான் சொன்னல, நம்ம காளிகாஈஸ்வரர்கிட்ட இவங்க ரெண்டு பேரையும் அங்கே தூக்கி அமுத்தணும். இவங்களும் ரெடியாக இருக்காங்க. இவங்களை இவங்க வந்து நாகாத்தம்மன் பாருங்க. நாகாத்தம்மன் வந்து அமாவாசை அன்று தான் சிறப்பாக அங்கே வந்து காட்சி கொடுப்பாங்க. குடகாளி அம்மன் மேலே இருப்பாங்க. நாகாத்தம்மன் இன்னைக்கு வந்து அழகாக காட்சி கொடுத்துன்னு இருப்பாங்க. வர பக்தர்களுக்கு இவங்க தான் பயங்கரமாக காட்சி கொடுக்குறது நாகாத்தம்மன். இவங்களையும் தரிசிக்கலாம். இந்த ஆலயத்துக்கு வந்தால் குடகாளி அம்மனையும் இந்த அங்கே பாருங்க பக்கத்தில் குடகாளி அம்மன் பக்கத்தில் வந்து முத்துமாரி உட்காந்து இருக்காங்க. அதுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மலையனூர் அங்காளி அம்மன் உட்காந்துங்கிறாங்க. அதுக்கும் பக்கத்தில் நடு சென்டர் தான் குடகாளி அம்மன். அதாவது இன்னைக்கு வந்து அலக்காளி அம்மனாக நீங்கள் வந்து கீழே அமைஞ்சிக்கிறாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கவாகினி. இதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதான் விநாயகர் ரூபமாக இன்னைக்கு வந்து இங்கே வந்து யானையும் இங்கே பாருங்க பாருங்க யானையும் இருக்காரு. அதுக்கு முதல்ல முருகர், அதுக்கு முதல்ல விநாயகர். இவ்வளோ ரூபங்களை எடுத்துக்கொண்டு இங்கே வந்து காட்சி கொடுத்து கொண்டு இருக்கார். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெருக. தயவு செய்து மாதம் மாதம் நீங்கள் எல்லாமே வந்துருங்க. மாதம் வந்து மாதம் அமாவாசைனா சிறப்பு பூஜை. அதே போல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜை. அதே போல் நல்லது, அதாவது நல்லது மட்டுமே நினச்சி இங்கே வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய உங்களுடைய என்ன நினச்சி நீங்கள் வரீங்களோ கண்டிப்பாக நிறைவேறும். இது நான் மட்டும் சொல்லலை, இங்கே வந்து போனவங்க அனைத்து பேரும் இந்த ஆலயத்துக்கு வந்தால் சிறப்பாக நடக்குது அப்படின்னு சொல்லி நல்ல சிறப்பான ஒரு முறையில் வந்து அம்மாவை தரிசி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் வருக, அம்மன் அருளை பெறுக. தயவு செய்து நீங்கள் வந்து மாதம் மாதம் என்னாலுமே குடகாளி அம்மனுக்கும் இங்கே அமாவாசை பூஜை, வெள்ளிக்கிழமைனாலும் இங்கே சிறப்பு பூஜை தான். அனைவரும் வருக, அம்மன் அருளை பெறுக பெறுக. அதே போல் இந்த ஆலயத்திற்கு நீங்கள் ஏதாவது செய்தாக இருந்தாலும் E S Elaiyaragam என்ற ஒரு யூடியூப்புக்கும் போங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் பாருங்கள். வாட்ஸ்அப்லேயும் பார்த்துட்டு எதனா அணுக வேண்டிய முகவரியும் அங்கே இருக்கும். த தாராளமாக என்னை அணுகலாம். உங்களுக்கு எந்த பாக்கியம் இருந்தாலும் எங்கள் அம்மா கொடுக்க இங்கே இங்கே காத்து கொண்டிருக்கார். அனைவரும் வருக, அம்மன் அருளை பெறுக பெறுக என உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.